எல்லாம் இன்பமயம். விண்ணை அளந்தவன், மண்ணை அளந்தவன், மன்னன் தலைமீது அடி வைத்தவன் யார் அவன் என்று அனைவரும் எண்ணி பார்க்கிறார்கள். அந்த யுகத்திலே மூன்றடி நாயகனாக வந்து மூவுலகையும் அளந்தவனாக காட்சி தந்த மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு மனமகிழும் தேவியவள் மகாலட்சுமி. இன்று வரலட்சுமி நோன்பு. இந்த வரலட்சுமி நோன்பிலே ஒவ்வொருவரும் செல்வத்துக்கு அதிபதியான தேவியை வணங்கி எல்லோரும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பொன்பொருள் நிறைந்து வாழ வேண்டும். பொருள் மீது ஆசை இல்லாதவர்கள் யாரும் இல்லை. ஆகவே நாமும் இன்றைய தினத்திலே தாய் மகாலட்சுமியை வரலட்சுமி என்று அலங்கார கோலத்தினோடு தரிசனம் செய்து வீட்டிலே மகாலட்சுமி விரதம் பூண்டு பூஜிப்போமா? இது மறவாத திருநாளாக எல்லோருக்கும் அமைய வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்புற்று இருக்க வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.